Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியில் கோர விபத்து, இருவர் பலி, முப்பத்தைந்து பேர் படுகாயம். பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். ஏழு துப்பாக்கிகளையும் ஒப்படைத்தார் யோசித. மூன்று வாகனங்கள் தலைகீழாக புரண்டு விபத்து. விடுதி உரிமையாளர் உள்ளிட்ட மூவர் கொலை, போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு. யாழ் கொழும்பு இரவு தொடருந்து சேவை வெளியான அறிவிப்பு. போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு இடமாற்றம். போக்குவரத்து விதிகளை மீறிய முப்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐந்து சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். திருகோணமலை கபரணை வீதியில் கல்மலை பகுதியில் இன்று காலை பயணிகள் பேருந்து ஒன்றும் வேனும் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் இருபத்தைந்து பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் வேனின் சாரதி உள்ளிட்ட இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கபரணை வீதியில் கல்மலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தைந்தாக அதிகரித்துள்ளதாக தற்போதைய தகவல்கள் கூறுகின்றன. பேருந்து பயண கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு எரிபொருள் விலை குறைக்கப்படும் என தங்களது தரப்பு எதிர்பார்த்திருந்த போதும் அது குறைக்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டீசல் விலை அதிகரிக்கப்பட்டாலும் பேருந்து பயண கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது. அந்த சலுகை மக்களை சென்றடைவதை நாம் உறுதி செய்வோம். இருப்பினும் மூன்று ரூபாய் நட்டத்திலேயே பேருந்து கட்டணம் அறவிடப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலையை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சூப்பர் டீசல் லீட்டரின் விலை பதினெட்டு ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. எவ்வாறாயினும் ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளாதிருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவிடம் இருந்த அனைத்து உரிமம் பெற்ற ஏழு துப்பாக்கிகளையும் தற்போது ஒப்படைத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. பாதுகாப்பிற்காக அனுமதி பத்திரத்துடன் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மறுபரிசீலனை செய்து மீண்டும் வழங்கப்படுவதின் கீழ் துப்பாக்கிகளை ஒப்படைக்குமாறு யோசித ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு அமைச்சு அண்மையில் அறிவித்திருந்தது. அதன்படி யோசித ராஜபக்சவிடம் இருந்த ஏழு துப்பாக்கிகளில் ஐந்து ஆரம்ப கட்டத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் எஞ்சிய இரண்டு துப்பாக்கிகளும் தற்பொழுது ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் மூன்று வாகனங்கள் தலைகீழாக புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் இன்று மதியம் மாறு பிரதேசத்தில் வைத்து நேருக்கு நேர் மோதிக்கொண்ட கார்களே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. அந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் சேதமாகி உள்ளதுடன் அங்கிருந்த பழக்கடை வியாபார நிலையமும் சேதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த ஒருவர் கம்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் மேலதிக விசாரணைகளை கம்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காலி கினிதும பகுதியில் உள்ள விடுதியொன்றின் உரிமையாளர் உள்ளிட்ட மூவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அந்த பகுதியில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கொலை சம்பவம் தொடர்பில் தொலைபேசி தரவு பகுப்பாய்வு மற்றும் சிசிடிவி காணொலி காட்சிகளின் ஊடாக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் போலீஸ் சிரேஷ்ட அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த முப்பதாம் தேதி காலை கினிதும மகா போதிவத்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் குறித்து ஏழு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு சந்தேக நபர்களால் சுடப்பட்டதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மடத்துக்கு தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்கள் அதே பகுதியில் வசிக்கும் தங்குமிடத்தின் உரிமையாளர் என்றும் கினிதும மற்றும் அம்பலாங்கொட பகுதிகளைச் சேர்ந்த இருவர் என்றும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பணப்பிரச்சினை காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கொழும்பு கோட்டை தொடக்கம் காங்கேசன்துறைக்கிடையிலான இரவு தபால் தொடருந்து சேவை மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த தொடருந்து சேவையானது நேற்று இரவு முதல் தனது சேவையை ஆரம்பித்துள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து இரவு எட்டு மணிக்கு புறப்படும் இந்த தொடருந்து மறுநாள் அதிகாலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கு காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தை வந்தடையும் என்று தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்திலிருந்து இரவு எட்டு மணிக்கு புறப்படும் இந்த தொடருந்து மறுநாள் அதிகாலை நான்கு நாற்பது மணிக்கு கொழும்பு கோட்டையை சென்றடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஐந்தாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் நான்கு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கு உட்பட்டு இந்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் P B S M Dharmaratne Sabaragamuwa மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கே பி எம் குணரத்ன மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து சப்ரகமுவ மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இடமாற்றப்பட்டுள்ளார். களுத்துறைக்கு பொறுப்பாக கடமையாற்றிய பிரதி போலீஸ் மா P A N L Wijesena நலன்புரி பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக மாற்றப்பட்டுள்ளார். மேலும் கடமைகளை நிறைவேற்றும் பெண் பிரதி போலீஸ் மா அதிபர் பத்மினி நலன்புரி பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து களுத்துறைக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். போக்குவரத்து விதிகளை மீறிய முப்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து வாகன சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் பதினோராம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு முழுவதும் உள்ள அறுநூற்றி ஏழு காவல் நிலையங்களில் உள்ள காவல்துறையினரால் குறித்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்திய குற்றத்தின் கீழ் மூவாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஆறு சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய குற்றத்தில் நூற்றி தொண்ணூறு சாரதிகள் கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.